ஃப்ரெண்ட்ஸ், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் tenth pass பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் கூட இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி முந்நூறுக்கு மேலே தான் உங்களுக்கான சேலரி வந்து இருக்க போகுது. வயது வரம்பு வந்து பாருங்கள், குறைந்தபட்சம் பதினெட்டு இருக்கணும். அதிகபட்சமாக நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி ஒன் ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ். உங்களுக்கு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் உங்களோட பெயர்லேருந்து உங்களோட தந்தை பேர், ஸோ பிறந்த தேதி, வயது, உங்களோட பாலினம், முகவரி, இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து அட்டஸ்டட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நிபந்தனைகளே வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது பார்த்தோன்னா இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி அரசுதல் பதிவு பெற்ற அலுவலரிடம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சான்றப்பம் வந்து வாங்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி கல்வி தகுதி, ஸோ உங்களோட ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, அதுக்கப்புறம் குடும்ப அட்டை, இந்த மாதிரி வந்து வேறு வேறு என்னென்ன ஆவணங்கள் இருக்கோ அது எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா அட்டஸ்டட் வந்து வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடு இணைச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இங்கே வந்து இருபத்தி ஒன்றாவது சீரியல் நம்பரில் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது பார்த்தோன்னா ஒரு எம்டி போஸ்ட் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த கவரில் வந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி உங்களோட அட்ரஸையும் வந்து பார்த்தோன்னா அந்த கவரில் வந்து எழுதி அப்ளிகேஷன் ஃபார்ம் செல்ஃப் அட்டஸ்டோட வந்து பார்த்தோன்னா அந்த கவரையும் வச்சு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த கவர் எதுக்காக வைக்கிறீங்கன்னா, நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகும்போது வந்து பார்த்தோன்னா உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து இந்த கவர் மூலியமாக தான் ரிட்டன் வந்து உங்கள் அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ எந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். செயல் அலுவலர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி ஸோ திருக்கோயில் எட்டுக்குடி ஸோ திருக்குவனை வட்டம்னு கொடுத்து நாகப்பட்டினம் மாவட்டம்னு கொடுத்துருக்காங்க. பற்றில இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து நேர்லையும் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா அஞ்சல் மூலமாக கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி ஒன் ஜான்வரி தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ இதில் எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நேர்முக தேர்வு வச்சு தான் உங்களுக்கு வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து உங்களுக்கு பண்ண போகிறாங்க. வயது வரம்புனா குறைந்தபட்சம் பதினெட்டு இருக்கணும், அதிகபட்சமாக நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்து மதத்தை சார்ந்தவராக நீங்கள் இருக்கணும், இறை நம்பிக்கை உடையவராக வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பதவிக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருந்தால் தனித்தனியாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்குன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எழுத்தர் கேட்டகரி, அதாவது கிளர்க்கு கேட்டகரி, கணினி பணியாளர் கேட்டகரி, நாதஸ்வரம் கேட்டகரி, தோட்டம், திருவழகு, இந்த மாதிரி கேட்டகரி கொடுத்துருக்காங்க. ஸோ எழுத்தர் கேட்டகரிக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி முந்நூறுலேருந்து நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு வந்து சேலரியாக வந்து இருக்கும். பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். கணினி பணியாளருக்குலாம் வந்து பாருங்கள் உங்களுக்கு சேம் சேலரி தான். இதுக்குமே வந்து பாருங்கள் அரசு இல்லைனா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் வழங்கப்பட்ட கணினி அறிவியல் பட்டயம் வந்து நீங்கள் பெற்றிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வந்து நீங்கள் டைப்பிங்கும் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நாதஸ்வரம் கேட்டகரிக்கெலாம் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். அது மட்டும் இல்லாமல் சமய நிறுவனங்கள் அல்லது தமிழ்நாடு அரசு அல்லது பல்கலைக்கழக மானியக்குழுவால் நடத்தப்பெறும் இசைப்பள்ளியில் வந்து நீங்கள் வந்து சான்றிதழ் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. தோட்டம் திருவள்ளுக்கெலாம் வந்து பாருங்கள், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸாம் இல்லாமல் பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.